வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். காரணம், இந்த மாதம் உங்களுடைய ராசியை சுற்றி தான் பெரும்பான்மையான கிரக அமைப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசியில் செவ்வாய் உச்சமும் அடைகிறார். மகரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க. உங்கள் ராசியிலே உச்சம் பெறதுனால இது உண்மையிலேயே மிகவும் ஒரு சாதகமான மாதம் தான். மகர ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் சுறுசுறுப்போடும் காணப்படுவீங்க. குறிப்பாக கெரியர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது மிகவும் சாதகமாக இருக்கும். இல்லை நீங்கள் நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. இல்லை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வரும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் வகையில் அனுகூலங்களை பெறக்கூடிய மாதமாக அமையுது. அதே போல் மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் கொடுக்கும். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. வாழ்க்கையே அவங்களுக்கு சமாளித்து வாழ வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. பட் இந்த மாதம் உங்களுடைய கவலைகள் சங்கடங்களை மறந்து மனதில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் திருப்திகரமாகவோ இல்லை பீஸ்ஃபுல்லாகவோ ஃபீல் பண்ணி வருவீங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்து வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சுகங்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வாகன yogam அப்படிங்கிறது சிறப்பாக செயல்படும். நிலப்புலன்கள் வகையில் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கட்டிட பணிகள்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களை உருவாக்குவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னு வரும்போது அது கொஞ்சம் மந்தமாக தான் செயல்படும். அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் அதிகார தோரணைகள் அதிகம் இருக்கவே செய்யும். மகர ராசிக்காரங்க இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத கான்ட்ரவர்சியான பேச்சுக்கள் அவ்வப்போ வந்து போக தான் செய்யும். இருந்த போதிலும் உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய திறன் ஏற்படும். உங்களுடைய சொல்லை செயலாக்கி காட்டுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான பேச்சுக்களும் அவ்வப்போ வந்து போகத்தான் செய்யும். இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பெற்றோர்கள் வகையில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. கடந்த சில மாதங்களாக பெற்றோர்கள் வகையில் ஒரு சில தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வந்திருப்பீங்க. இந்த மாதம் குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக மாறும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவுகளில் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகளும் சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. கொஞ்சம் அவசரப்படுவதையும் கோபப்படுவதையும் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களையும் அறியாமல் சில விஷயங்களை கொஞ்சம் அதிகாரத்தோடு செயல்படத்தான் செய்வீங்க. இருந்த போதிலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாகவே அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.